திரு கருணாநிதி, திரு ஸ்டாலின், திரு உதயநிதி, அப்புறம் இன்பநிதி வரைக்கும் வந்துட்டாங்க. இது என்ன மன்னர் ஆட்சியா, மன்னர் பரம்பரையா? அது குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் இந்த நாட்டை ஆள வேண்டுமா? இங்க இருக்கிறவங்க ராமசாமி, குப்புசாமி, கண்ணுசாமி யாராவது வந்து ஆளலாம்ல? பேரை வச்சுட்டாரு, உங்களுடன் ஸ்டாலின் ஒரு பேரை வச்சு ஊர் ஊரா போய் அது கட்சியை சேர்ந்தவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் போய் இதை பிரபலப்படுத்திட்டு இருக்கிறாங்க. 46 பிரச்சனை இருப்பதாக 4 ஆண்டுகள் கழித்து தான் முதலமைச்சருக்கு தெரியுது. அப்படின்னா எப்படி நாட்டை ஆண்டிருப்பாருன்னு பாருங்க. தாழ்த்தப்பட்ட மக்கள் ஏழைகளுக்கும் அற்புதமான கான்கிரீட் வீடு ADMK ஆட்சியில் கட்டி கொடுக்கப்படும். நல்ல கான்கிரீட் வீடு, இப்ப கட்டுற வீடு மாதிரி எல்லாம் நினைச்சிடாதீங்க. பல லட்சம் மதிப்புள்ள அருமையான கான்கிரீட் வீடு ஏழைகளுக்கு கட்டி கொடுக்கப்படும். எங்க பிரதான தேர்தல் அறிவிப்பு இதுதான் இடம்பெறும். ஒரு வருடம் அவர்களுக்கு படிப்பு, அந்த கல்வி கற்க முடியாத ஒரு சூழ்நிலை, மாணவர்கள் மன உளைச்சல் இருந்தாங்க. அந்த கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆன்லைன்லேயே வகுப்பு நடத்தணும், ஆன்லைன்லேயே தேர்வு நடத்தணும், அது வெற்றி பெற்றாங்க. பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம், போட்டு கொடுத்தோம்ல. அதே போல.